தேங்காயும் எள்ளும் வச்சு thuvaiyal பண்ணியிருக்கேங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு இட்லி தோசை எல்லாத்தோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள்.
நெல்லிக்காய் சைஸு புளிங்க வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் எள்ளுங்க. லோ ஃப்ளேமில் பொரியிற வரைக்கும் வறுத்துக்கலாம். எள்ளு சேர்த்து thuvaiyal பண்ணால் நல்லதுங்க. உடம்புக்கு எள்ளு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேங்காவோடு எள்ளு சேர்த்து thuvaiyal பண்ணால் நல்லாயிருக்குங்க. டெய்லி ஒரு டீஸ்பூன் எள்ளு சாப்பிட்டா நல்லதுங்க உடம்புக்கு. அப்படி சாப்பிட பிடிக்கலனாலும் துவையலாவோ இல்லை சட்னியாவோ இல்லை குழம்புலாவோ போட்டு கூட நம்ம சாப்பிட்லாம், சேர்த்து சாப்பிட்லாம். எள்ளு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க.
பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாங்க. அப்படியே சேர்த்தா வெடிக்கும், அதனால தான் உடச்சி சேர்க்குறது. கருவேப்பிலை ஒரு ஈர்க்கு சேர்த்து வதக்கிக்கலாம்.
லைட்டாக இந்த வெள்ளையாக கலர் மாறும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு மிக்சியில் எள்ளு சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாவும் சீரகமும் சேர்த்துடலாம். இப்போ ஊற வச்சுருக்கிற புளியை மட்டும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு வேணுமென்னா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சிடலாங்க, கோர்ஸாக அரைச்சிக்கலாம். அரை முடி தேங்காய் இந்த மாதிரி ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு இந்த ஒயிட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பல் 5 பல்லு. புளி ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. 90% அரைச்சிக்கலாங்க. லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லாயிருக்காது. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் பருப்பெல்லாம் வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கலாம். தாளிப்பு வறுபட்டுடுச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கிற துவையலை சேர்த்துடலாம்.
சாதத்துக்காக நான் கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுருக்குறேங்க. இது துவையல்ன்றதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். உங்களுக்கு வேணுமென்னா கொஞ்சம்
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.